இந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு வீடியோ. பெவினோட ஸ்கூலில் கிராஜுவேஷன் டே அன்னைக்கு எடுத்தது. ஸோ நிறைய வீடியோஸ் எடுத்தோம். ஆனால் எல்லாமே வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. அது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால இதை கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். பெவின் வந்து ஒரு சாதாரண விஷயந்தான், கிண்டர் கார்டன்லேருந்து குழந்த ஸ்கூலுக்கு போகிறான் அப்படின்ட்டு இருந்தாலுமே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான்னு சொல்லிட்டு இருந்தாலுமே அது அவ்வளோ ஒரு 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 ஹாப்பியாக இருந்தது. ஸ்டேஜில் கூப்பிட்டு அவனுக்கு அந்த மெடல் மாதிரி ஒன்று கொடுத்து கையில் வந்து நீ ப்ரொமோட் ஆகிட்ட, இதெல்லாமே வந்து நம்ம படிக்கும்போது இல்லை. ஸோ இப்போ பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அந்த ஒரு நாள் ஃபுல்லாக எல்லா அப்பா அம்மாவும் லீவ் போட்டு அந்த ஆடிட்டோரியம் ஃபுல்லாக வந்து அவ்வளோ சந்தோஷம். அப்பா அம்மா, பாட்டி, தாத்தா எல்லாருமே வந்து தூரத்தில் இருந்து ஊரில் இருந்தெல்லாம் கூட வந்திருந்தாங்க. அது பெவின் வராரு, வந்து பார்த்துட்டு அது சந்தோஷமாக இருந்தது. மைக்கில் அவரோட ஃபோட்டோலாம் பின்னாடி பேக்ரவுண்டில் போட்டு அவரை கூப்பிட்டது. ஸோ இதெல்லாமே வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மெமரிஸ். இது எல்லாமே எங்கேயும் தொலைஞ்சு போயிடக்கூடாது அப்படின்றதுனால இதை வந்து நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவர் வந்து டெய்லியும் வந்து கொஞ்சம் என்னை விட்டு பிரிஞ்சிருக்குன்னா கஷ்டப்படுவார். அவர் அங்கே விட்டுட்டு நாங்கள் இந்த பக்கம் வந்தோமா, அதனால் ஒரே அப்படியே மூஞ்சி அப்படியே தூக்கி வச்சுட்டு அழுதுட்டு இருந்தார். அப்புறம் ஜெஷு பெவின் ரெண்டு பேருமே வந்து ஒரு த்ரீ மந்த் டிஃப்ரெண்ட்டு. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒன்றாவே தான் வளர்ந்துட்டுருக்கானுங்க, காட் கிரேஸ். ஸோ எல்லாருமே அவங்களும் ஃபோட்டோலாம் எடுத்தாங்க, நாங்களும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பசங்களுக்கு அன்றைக்கி தேவையான ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக, அவங்களுக்கு என்னென்னா அவங்க ஸ்கூலில் நாங்கள் இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அவங்க டெய்லியும் போகிற ஒரு இடத்துக்கு அப்பா அம்மாவே நம்ம கூப் கூப்பிட்டு போயிருக்கோம் அப்படின்னும் போது அவங்க அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. அம்மா இங்கே பாருங்களேன், நாங்கள் இங்கே தான் ரெஸ்ட் ரெஸ்ட் ரூம் போவோமா, இதான் என் ஃப்ரெண்டா, இதான் என்னோடய கேன்டீனா, ஆக்சுவலி எல்லாமே எங்களுக்கு தெரியும். இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து அந்த ஒரு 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 ஹாஃப் டே நாங்கள் அங்கே இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக, அத்தை இங்கே இது இருக்கும் அத்தை, இவங்க தான் என்னோடய மிஸ் அத்தை, இது இப்படி நடந்துச்சு அத்தை, அன்னைக்கு இப்படி, அந்த ஒரு ஒரு ஹாப்பினஸ் வந்து பசங்க முகத்தில் வந்து எல்லாருமே பார்க்க முடிஞ்சது. பின்னாடி அவ்வளோ பேரண்ட்ஸ்ப்பா, ஒரு குழந்தைக்கு எப்படியும் ஒரு அஞ்சாறு பேர் வந்திருந்தாங்க வீட்டிலேருந்து. வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அவங்கள ரொம்ப நேரம் கொஞ்சி அவங்க அவ்வளோ கேர் பண்ணி ரொம்ப எனக்கு புதுசாக இருந்துச்சு. அப்படின்றத விட இப்போ இருக்க பேரண்ட்ஸ்லாம் அவங்களோட பசங்களை எந்த அளவுக்கு கேர் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது. முன்னாடி வந்து நம்ம அப்பா அம்மாவை குறை சொல்லலை, அவங்களாம் ரொம்ப வேலை வேலை வேலைன்னு ஓடி நமக்காக கஷ்டப்பட்டாங்க. ஸோ இப்போ பசங்களுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. Thank you, subscribe.